தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்திலிருந்து அடியேன் தொடர்ந்து தமிழக ஊழியர்களுக்கு சிறு சிறு பகுதிகளாக விளக்கங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தேவனுடைய வார்த்தை என்னவென்றால், பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் பெறாதவர்கள். இன்றைய தலைப்பு, பழைய ஏற்பாட்டுக்காரர்கள், ஊழியர்கள், ஆசாரியர்கள், ராஜாக்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டார் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் பெறாதவர்கள். நீ புதிய ஏற்பாட்டில் அபிஷேகம் பெற்ற ஊழியக்காரன்னு சொல்கிற, அபிஷேகம் பெறாத ஆட்களை அபிஷேகம் பெற்றதாக போய் சொல்லி அவங்களையே தூக்கி பிடிச்சி அவங்களையே மாதிரியாக நீ பேசி அவங்களையே பின்பற்ற சொல்லி கிறிஸ்தவங்களை யூதர்களாக இஸ்ரவேல் ஜனங்களாக மாற்றுகிற ஒரு அவல நிலைமையில் நீ இருந்துக்கிட்டு இருந்தா உன் அபிஷேகமும் கேள்விக்குறியாக தான் இருக்குது, உன் அந்நிய பாஷையும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. பழைய ஏற்பாட்டுக்காரர்களை பரிசுத்தாவுடைய அபிஷேகம் பெறாதவர்கள் என்று எதை வச்சு சொல்கிறீங்கன்னு நீங்கள் என்னை கேட்டால் சொல்கிறேன். யோவான் ஏழாம் அதிகாரத்தில் முப்பத்தேழு முப்பத்தெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓ தாகமாக இருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், பணமுமின்றி விலையுமின்றி நீங்கள் வாங்கி பருகிங்க. அவர் பரிசுத்தாவியை குறித்து அப்படி சொன்னார். அவர் மகிமைப்படாதிருந்தபடினாலே பரிசுத்தாவி இன்னும் அருளப்படலைன்னு இருக்கு. அந்த அந்த வசனத்தை இன்னொரு தடவை நல்லா படிங்க. அவர் மகிமைப்படாதிருந்தபடினாலே பரிசுத்தாவியை இன்னும் அருளப்படலை. பரிசுத்தாவி பற்றி தான் சொன்னார், ஆனால் இன்னும் அருளப்படலை. எப்போ அவர் மகிமை அடைஞ்சார் தெரியுமா? உயிர் தெழுந்ததுனால தான் பலமாய் ரூபிக்கப்பட்டார். ஆயா ரோமர் ஒன்று அஞ்சில் இருக்குது. அப்போ தேவகுமாரன் மரித்தோர்ந்து உயிர் தெழுந்ததுனால பலமாய் ரூபிக்கப்பட்டார். உயிர் தெழுந்த பிறகுதான் சீசர்களுக்கு பரிசுத்தாவியானவரை அபிஷேகம் பெறதுக்கு காத்திருங்கன்னு சொன்னார். அப்போ சில ஒன்று அஞ்சில் சில நாளுக்குள்ளே நீங்கள் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறுவீங்கன்னு சொல்லி அதில் மூணாம் வசனம் நாலாம் வசனத்தில் சொன்னார். ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றீங்க, சில நாளுக்குள்ளே, அப்போ அவங்க பெறலை, சில நாளுக்குள்ளே பெறுவீங்க காத்திருங்கன்னு சொல்கிறாரு. ஏறக்குறைய நூற்றி இருபது சீசர்கள் காத்திருந்தாங்கன்னு சொல்லி அதுலேயே பதினாலு பதினஞ்சில் இருக்குது. அதில் சீசர்கள், இயேசுவின் சீசர்கள் அடக்கம். இன்னும் சொல்லப்போனால் மரியாளம்மா அடக்கம். இயேசு பெற்ற தாய் பரிசுத்தாவியில் பிறந்தான்னா அபிஷேகம் பெற்றாலா அந்த அர்த்தம் இல்லை.
அதுபோல் பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் இறங்கினார்னு இருக்கு, அதனால் அபிஷேகம் பெற்றுட்டான்னு அர்த்தம் இல்லை. அதே ஆவியான ஏறினார்ன்னு இருக்கு, சிம்சோனை விட்டு விலகினார்ன்னு இருக்கு. அது அபிஷேகம் கிடையாது. பழைய ஏற்பாட்டில் இருந்தார் என்பதற்கு அடையாளமே தவிர அபிஷேகம் வந்து பூமியில் வந்து அவர் இறங்க, புதிய ஏற்பாடு மாதிரி இறங்கலை. அப்போ தா தாவீது அபிஷேகம் பெற்றான், சவுல் அபிஷேகம் பெற்றான் அப்படின்னு சொல்கிறாங்களே, சொல்கிறீங்களே. சவுல் அபிஷேகம் பெற்றவனாக இருந்தால் குறிகார பொம்பளையை தேடி போவானா? தற்கொலை பண்ணுவானா? தற்கொலை பண்ணிக்கிட்டான்ல. தாவீது அபிஷேகம் பெற்றவன்னா இன்னொரு பொண்டைய இன்னொரு புருஷனுடைய பொண்டாட்டியை கெடுப்பானா? கொலை செய்வானா? நிறையா ஒப்பாட்டிக்க வச்சுருந்தான், செய்வானா? அபிஷேகம் பெற்றவன் செய்கிற வே வேலையாயாது செய்வானா? சிம்சோன் அபிஷேகம் பெற்றவன் இப்படி வேசியே கெதின்னு கிடந்தானே, செய்வானா? சொல்லுங்க. அபிஷேகம் பெற்ற மூஞ்சிகளா முகரைகளா அது? அந்த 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 அபிஷேகம் சொல்கிறது என்ன அர்த்தம்னா, அது சொல்கிறேன், டெடிகேட் பண்ணுறது, அதாவது பதவி பிரமாணம் செய்வது. இப்போ சாமுவேலு தாவி தாவீது மேலே எண்ணெயை ஊற்றி இவனை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்காருன்னு சொல்லி சொன்னான் இல்லையா? ராஜாவா அவன் என்ன ஊழியக்காரனா? புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரனா? அப்போஸ்தல ஊழியக்காரனா? ராஜாக்களா பதவி பிரமாணம் செய்யப்பட்டது, தீர்க்கதரிசியாக செய்யப்பட்டது. அது புதிய ஏற்பாட்டு ஊழியர்கள் இல்லை, இயேசு கிறிஸ்துடைய ஊழியர்கள் இல்லை, அப்போஸ்தல ஊழியர்கள் கிடையாது. அவங்கெல்லாம் ராஜாக்கள், மந்திரிக, அவங்க யூதர்களுடைய ராஜ்யங்கள் சண்டை நடத்துறதுக்கு, அவங்க அவங்கள காப்பாற்றுறதுக்கு, சண்டை போடுறதுக்கு தான் இரட்சகர்களை எழுப்புனாருன்னு போட்டிருக்கே தவிர அபிஷேகம் உள்ளவங்க கிடையாது. புதிய ஏற்பாட்டு அபிஷேகம் கிடையாது. நல்லா நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னொரு வசனம் சொல்கிறேன். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். மத்தேயு ஏழு ஏழில் மலை பிரசங்கத்தில் ஏன் சீசர்களுக்கு சொன்னார் இல்லையா? அது என்ன கேட்க சொன்னார், எதை கொடுப்பேன்னு சொன்னார் தெரியுமா உங்களுக்கு? லூக்கா சுவிசேஷத்தில் போட்டிருக்கு, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகளுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? லூக்கா பதினொன்று பதிமூணு. லூக்கா பதினொன்றில் பதிமூணு.
இதில் மத்தேயில என்ன போட்டிருக்குன்னா, நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா. மத்தேயு ஏழு பதினொன்றில் நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு சொன்னார். அந்த நன்மையானதுன்ற இடத்துல தான் பரிசுத்தாவி கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு லூக்காவில் போட்டிருக்கு. ரெண்டு ஒரே இதுதான். அப்போ அந்த நன்மையானது தான் பரிசுத்தாவியானவர், பரிசுத்தாவியானவர் அபிஷேகம் தான் நன்மையானது. இந்த நன்மையானது பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் அடையலைன்னு எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் கடைசியில் இருக்குது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்லாம் அதில் நீதிமான்கள்லாம் பெரிய கெட்டிக்காரங்கள்லாம் வர்றாங்க. நீங்கள் பதினொன்றாம் அதிகாரம் விசுவாச பட்டியல்னு சொல்கிறோம் இல்லையா, எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எல்லாம் ஏகப்பட்ட ஆளுக வர்றாங்க. யார்? ஆபேலிருந்து, நோவாவிலிருந்து, ஏனோக்கிலிருந்து, ஆபிரகாம்லேருந்து, சாராலிருந்து, இஸ்ரேல் ஜனங்களிலிருந்து, மோசையிலிருந்து, ஈச இஸ்ரேல் ஜனங்களிலிருந்து, தாவீது, சிம்சோன், யெப்தா, தானியேல், தீர்க்கதரிசிகள் எல்லாரும் தான். கடைசியில் என்ன போட்டிருக்குன்னா, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போயிட்டாங்கன்னு முப்பத்தி ஒம்போதில். அந்த வாக்குத்தத்தம் தான் பிதாவின் வாக்குத்தத்தம், நான் உங்களுக்கு தர்றேன் காத்திருங்கன்னு சொன்னார். அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க அடையலை. எபிரேயர் பதினொன்று நாற்பதில் அவர்கள் நம்மையல்லாமல் பூரணராகாதபடி விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்காக முன்னதாகவே நியமித்தார் என்று. நமக்காக, நமக்குன்னு சொல்கிறது கிறிஸ்தவங்க, அவர்கள் என்பது பழைய ஏற்பாட்டுக்காரங்க. அவங்க அடையலை, நாம் அடையும்படி தேவனே நமக்கு நமக்காக முன்னதாகவே நியமித்திட்டார் நன்மையானது. அதான் அந்த நன்மையானது கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு இயேசு மத்தேயு ஏழு பதினொன்றில் சொன்னது தான் லூக்கா பதினொன்று பதிமூணில் பரிசுத்தாவி கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவான்னு. ஆகவே பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் அடையலை, அந்நிய பாஷை அடையாளம் வரங்கள் இல்லை, அவங்க அந்த அபிஷேகத்தை முழுமையாக பெறலை. பங்கு பங்காக வகை வகையாக சொல்லப்பட்டதே தவிர முழுமையான அபிஷேகம் புதிய ஏற்பாடு போல இல்லை. அப்போ சொல்ல ரெண்டாம் அதிகாரத்திலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் கடைசி நாட்களில் என்று யோவேலின் தீர்க்கதரிசியில் சொல்லப்பட்டது இருக்கியா. அப்போ அப்படி எடுத்து எடுத்துக்கிட்டால் பழைய ஏற்பாட்டுக்காரங்க பெறலைன்னு தானே அர்த்தம். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் ஆவியை ஊற்றுவேன் ஊற்றுவேன் வேன் இன்னும் இன்னும் அடுத்து நடக்கிறது. அப்போ பழைய ஏற்பாடு நடக்கலைன்னு தானே அர்த்தம்.
பழைய ஏற்பாட்டில் உலகத்தோற்றம் முதல் அபிஷேகம் பெற்றவர் ஒரே ஒரு நபர் தான், அவர் இயேசு தான். உலகத்தோற்றம் முதல் சங் சங்கீதம் ரெண்டு ஆறின்படி சியோனில் என் என் ராஜாவை அபிஷேகம் பண்ணி வச்சேன்னு தேவன் இயேசுவுக்கு சொன்னது அந்த அபிஷேகம்தான். ஆழங்களும் ஜலங்களும் தோன்றுவதற்கு முன்பதாகவே நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன், உலகத்தோற்றத்துக்கு முன்பே அபிஷேகம் பண்ணப்பட்டேன்னு நீதிமொழிகள் எட்டில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இருக்குது. அவர் ஒருவர் தான். மற்றபடி எந்த ஜெனரேஷனும் அந்த அபிஷேகம் பெறல. அதுதான் பிதாவின் அபிஷே வாக்குத்தத்தம்னு சொல்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு தர்றேன், காத்துருங்கன்னு தம்முடைய சீடர்களுக்கு சொன்னார். சீடர்களோடு கூட உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அந்த அபிஷேகம் இருக்குது. ஏன்னா மாம்சமான யாவர் மேலும் சொல்லிட்டார்ல. இப்போ புறஜாதிக கொர்நேலி வீட்டில் பேதுரு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி நாலில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவி இறங்கினார்ன்னு இருக்கு. புறஜாதிக. அப்போ புறஜாதிகளுக்குள்ளேயும் பரிசுத்தாவி வரம் இருக்கேன்னு சொல்லி அவங்க ஆச்சரியப்பட்டாங்கன்றது. ஏன்னா தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அதனால் பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் வரல, பங்கு பங்காக வகை இருந்தார், வரலை. பழைய இப்போ இயேசு பழைய ஏற்பாட்டில் இருந்தார், ஆனால் வரல. இல்லை, புதிய ஏற்பாட்டில் தானே வந்தார். அது மாதிரி பரிசுத்த ஆவியானவர் பழைய ஏற்பாட்டில் இருந்தார், வரல. செயல்பட்டார், வரலை. பழைய ஏற்பாட்டில் இயேசு செயல்பட்டார், பழைய ஏற்பாட்டில் இயேசு வரல. பழைய ஏற்பாட்டில் இயேசு வரலைன்னா அபிஷேகம் மட்டும் எப்படி வரும்? இயேசு வந்த பிறகு தானே அபிஷேகமே வர கொடுக்கும்னு சொன்னார். நான் போவேனாகில் தேற்றரவாளனை உங்களிடத்தில் அனுப்புவேன், நான் போகாவிட்டால் அவர் வரமாட்டார். அதெல்லாம் நீங்கள் படிக்கலையா? நான் போவேனாகில் அவரை அனுப்புவேன், இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கள. அவர் வந்து நீதியை குறித்து, பாவத்தை குறித்து, நியாயத்தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார். பரிசுத்தாவினுடைய வேலை, ஆவியானவருடைய வேலை, தனியாக சுயமாக அவர் ஒரு கருத்தை சொல்கிறதில்ல. இயேசு என்ன சொன்னாரோ அதை நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கார். இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாகியும் நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கோம்னா ஆண்டவர் ஆவியானவர் வேலை தான் அது. அவர் பூமியில் அப்போ சொல்ல ரெண்டாம் அதிகாரத்தில் இறங்கினவர் இன்ன வரைக்கும் இருக்கார், இப்போ இருக்கார், இப்போ இருக்கார். பெருமூச்சுகளோடு நமக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ தேவ சித்தப்படி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறில் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இன்றைக்கி ஆவியானவர் இருக்கார், விடுதலை கொடுத்துக்கிட்டு இருக்கார். இயேசு சொல்கிறாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொல்கிறாருல. அந்த விடுதலை ஆவியானவர் செய்கிறாரு. அவர் சொன்னதை இவர் செய்கிறாரு. இவர் சுயமாக செய்யலை, அவர் சொன்னது செய்கிறாரு. அவரும் சுயமாக சொல்லலை, என் பிதா சொன்னது தான் நான் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. அப்போ ஆவியானவரும் சுயமாக சொல்லாத போல், இயேசுவும் சுயமாக சொல்லாத போல், இந்த வார்த்தைகள் தேவனுடையது, தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய சத்தியங்கள், தேவகுமாரன், தேவனால் அனுப்பப்பட்ட ஆவியானவர். இதுதான் விளக்கம். இதெல்லாம் புதிய ஏற்பாட்டில் தான் அந்த விளக்கம் இருக்கே தவிர பழைய ஏற்பாட்டில் முழு விளக்கங்கள் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிட்டு பிட்டாக இருக்கே தவிர முழுசாக கிடையாது. இயேசு வந்த பிறகு தான் ரகசியங்கள்லாம் வெளியாக்கப்பட்டது. மத்தேயு பதினொன்று மத்தேயு பதிமூணில் பதினொன்றில் பரலோகராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படலைன்னு சொல்கிறார். அவர்களுக்கோன்னா பழைய ஏற்பாட்டுக்காரன் வேதவாரர் பரிசேயர், அவங்க அவர்களுக்கோ அருளப்படலை, உங்களுக்கோன்னு சொல்றது இயேசுவின் சீடர்கள், அவங்களுக்கு அருளப்பட்டது. அதனால் அப்போஸ்தலர்களுக்கு சீடர் இயேசுவின் சீசர்களுக்கு தான் அருளப்பட்டது. அந்த சீசர்களுக்கு தான் பின்னாடி கிறிஸ்தவங்க பேர் வந்துச்சு. அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறில் பழைய ஏற்பாட்டுக்காரன் கிறிஸ்தவன் கிடையாது. கிறிஸ்துன்னு சொல்கிறதே அபிஷேகம் தானே. கிறிஸ்துன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் அபிஷேகம், பரிசுத்தாவின் அபிஷேகம். அபிஷேகம் சொல்கிறதுக்கு பேர் கிறிஸ்துன்னு அர்த்தம். அந்த கிறிஸ்த அவள், கிறிஸ்த அவர்கள், கிறிஸ்த சபை புதிய ஏற்பாடு தான். பழைய ஏற்பாட்டில் அந்த பேரே வரல, ஆவியான வராதனால. இவங்க வந்ததுனால எங்களுக்கு அந்த பேர் வருது. இவங்களில் யூதர்கள் இப்போ மரியாளம்மா கூட பெற்றதுனால கிறிஸ்தவங்கன்னு அழைக்கப்பட்டாங்க. அவருடைய சீசர்கள் கிறிஸ்தவங்கன்னு அழைக்கப்பட்டாங்க. அவருடைய சகோதரர்கள் ஏறக்குறைய நூற்றி இருபது சீசர்கள் அங்கே இருந்தாங்கன்றது எல்லாருமே கிறிஸ்தவங்கன்னு அழைக்கப்பட்டாங்க. அன்றைக்கி மூவாயிரம் யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க, அவங்களும் கிறிஸ்தவங்கன்னு அழைக்கப்பட்டாங்க. அன்றைக்கி பேதுரு என்ன சொல்கிறான்னா, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டில் யூதர்கள் கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி இயேசுவின் பேரால் ஞானசானம் பெறுங்க, அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். கவனிங்க, வாக்குத்தத்தமானது அங்கே போட்டிருக்கு முப்பத்தி ஒம்போதில், வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய கர்த்தராகிய தேவன் தூரத்திலிருந்து வரவழைத்த யாவருக்கும் உண்டாயிருக்குன்னு சொல்கிறான். இந்த வசனத்தை கவனிங்க. உங்களுக்குன்னா யூதர்களுக்கு பிள்ளைகளுக்குன்னு சொல்கிறது சந்ததி. நம்முடைய கர்த்தராகிய தேவன் அவர் தூரத்திலிருந்து வரவழைத்த வரைத்த வ வரவழைத்துடைய யாவருக்கும் உண்டாயிருக்குன்னா புறஜாதிங்க நீங்கள் நான் இப்போ நம்ம நம்ம அது தூரத்திலிருந்து வரவழைச்சவர். ஆனால் நியாயப்பிரமாணம் வந்து நமக்கு கிடையாது. உபாகமம் இருபத்தொம்போது இருபத்தொம்போதில் மறைவானது நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, வெளியாக்கப்பட்ட இந்த நியாயப்பிரமாணம் நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் உரியதுன்னு சொன்னான். தூரத்திலிருந்து வர்ற யாவருக்கும்னு சொல்லலை. நியாயப்பிரமாணம் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் அவன் சந்ததிகளுக்கு தான். அதே விஷயம் பேதுரு சொல்லும்போது, பரிசுத்தாவினுடைய வாக்குத்தத்தத்தை சொல்லும்போது, தூரத்திலிருந்து வரவழைத்தவுடைய அவங்க தான் புறஜாதிங்க. கொர்நேலி வீட்டில் புறஜாதிகள் எல்லாம் அபிஷேகம் பெற்றாங்க. மாம்சமான யாவர் மேலும்னு சொல்கிறாரு. அதனால் புதிய ஏற்பாட்டில் உள்ள அபிஷேகம்தான் ஆவியானவர் தான் ஒரிஜினலே தவிர, அதுதான் உண்மையானதே தவிர, அதுதான் சரியான புரிதலே தவிர, பழைய ஏற்பாட்டுக்காரர் அபிஷேகப்பட்டான், அபிஷேகம் பெற்றான், அவன் அப்படி செஞ்சான், அபிஷேகம் பண்ணவனை தொடக்கூடாது, அவன் அப்படி இப்படின்னு சொல்லி முட்டா பையன் தற்கூரி மாதிரி இனிமேலே பேசிக்கிட்டு இருக்காத. அவங்க முழுவதும் எவ்வளோ தப்பு செஞ்சாங்க, அயோக்கியர்கள்னு தெரியும். ஆனால் புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்கள் சீசர்கள் யாராவது இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகியிருக்காங்களா? அதையும் பாருங்கள். அபிஷேகம் பெற்றாங்களே, நூற்றி இருபது சீசர்கள் அபிஷேகம் பெற்றாங்களே. மரியாளம்மா எவ்வளவு தெய்வமாக இன்றைக்கி கும்பிடுறாங்க ஆர்சிக்காரங்க, அந்த அளவில் வாழ்ந்திருக்காங்க. ரெண்டாவது அவருடைய சீடர்கள் பேதுரு எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்ந்தான், இரத்த சாட்சியாக மரித்தான். பவுல் எவ்வளவு கண்ணியமாக வாழ்ந்தான். யாக்கோபு, இயேசுவின் சகோதரன் யாக்கோபு யூதா ரெண்டு பேருமே இயேசுவின் சகோதரர்கள் அப்போஸ்தலர் ஆகிட்டாங்க. எப்படி வாழ்ந்தாங்க? யூதா எப்படி வாழ்ந்தான்? அன்பின் சீசன் யோவான் எவ்வளோ எவ்வளோ இதாக வாழ்ந்தான். இவங்க மேலாம் இந்த பாலியல் குற்றச்சாட்டு, இப்போ பண குற்றச்சாட்டு, ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லுங்களேன். பழைய ஏற்பாட்டுக்காரங்கிட்ட சொல்கிற மாதிரி இப்போ அபிஷேகம் பெற்ற இவங்களை சொல்லுங்களேன், சொல்லுங்கள். மத அடிப்படையில் அடிக்கப்பட்டாங்க, சிறை செல்லப்பட்டாங்க, ரத்த சாட்சியாக செத்தாங்களே தவிர உபதேசத்துக்காக சத்தியத்துக்காக செத்தாங்க. தேவான் கடைசியில் கொள்ளறிஞ்சு கல்லறிஞ்சு கொல்லும் போது அப்போ சொல்ல ஏழாம் அதிகாரம் கடைசியில், தேவனே இவர்கள் மேலே இந்த பாவத்தை சுமத்தாதரும். கிறிஸ்தவன் அந்த புத்தி இயேசுவை போல மன்னிக்கிறான். தேவகுமாரன் இயேசு தேவனுடைய வலது பார்த்து நிற்கிறதை காண்கிறேன்னு சொல்கிறான். அந்த புத்தி, அந்த கிறிஸ்தவ புத்தி அது. பழைய ஏற்பாட்டில் அப்படி எவனாவது செய்வானா? சாகும்போது கூட தாவீது குமாரனை கூப்பிட்டு, சாலமோனை கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒருத்தன் என்னை நாய் நாயின்னு வஞ்சான், அவனை சும்மா விடாத, அவனை நரமயிரை பாதாளத்தில் சமாதானத்தோடு விடாத சொல்லிட்டு சாகுறான். பழி வாங்குடான்னு அர்த்தம். அதே மாதிரி அவன் அப்பா இறந்த பிறகு அவன் சாலமோனை கொன்னுட்டான் இருக்கு.
இதான் அபிஷேகம் பெற்றவங்க லட்சணம். பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க இல்லை ராஜா. அபிஷேகம் அது அபிஷேகம் கிடையாது, அது டெடிகேட்டு பதவி பிரமாணம் செய்தது. புரிஞ்சுக்க. இன்னும் உனக்கு விளக்கங்கள் தேவைப்பட்டால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நான் சொன்ன வசனங்களை கொஞ்சம் நிதானிங்க. இந்த அறிவை புரிதலை வசன அடிப்படையில் தொடர்ந்து உங்களுக்கு கர்த்தர் தருவாராக. ஆகவே பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் பெறவில்லை என்ற அந்த புரிதலோடு புதிய ஏற்பாட்டுக்காரங்க தான் பரிசுத்தார் அபிஷேகம் பெற்றார்கள் என்ற இதோட பரிசுத்தா வந்து பெந்தேகோஸ்து நாளில் இறங்கினவர் இன்ன வரைக்கும் இருக்கிறார் என்ற புரிதலோட வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இயேசு முதல்ல சொல்கிறாரு, ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ள கேட்க கடவான்னு அவர் முடிக்கிறார். இன்ன வரைக்கும் இருக்கிறார். எபேசியர் நாலு முப்பதில் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்தாதீங்கன்னு அப்போஸ்தலர் எழுதுகிறாங்க. மீட்கப்படும்னா ரகசிய வருகையில் இந்த சபையை அன்னைக்கு இறங்கினவர் காலில் இருந்து சபையை கட்டி கழுத்து வரைக்கும் கட்டுறாரு. சபையை கட்டுறாரு ஆவியானவர். இயேசுவின் உபதேசத்தை வச்சு கட்டுறாரு. தலை வந்து இயேசு, சபைக்கு தலை இயேசு. அவர் பரலோகத்தில் பிதா வலது பாசத்தில் இருக்கார். எடுத்துக்கொள்ளுதல் காலத்தில் தேவனும் இயேசுவும் பரலோகத்திலிருந்து வானத்துக்கு வருவாங்க. பூர்ண ஆக்கப்பட்ட சபை முண்டத்தோட, கழுத்து இருக்காது, முண்டத்தோட. அதான் நம்ம நாட்டு பழமொழியில் முண்டச்சின்னு சொல்கிறோம். முண்டச்சின்னா புருஷன் இல்லாதவன்னு அர்த்தம். முண்டம்னு சொல்கிறதே தலை இல்லாத தானே, அது தலை கிறிஸ்து தானே. இந்த முண்டம் இது வரைக்கும் ஆவியானவர் கட்டி பூமியிலிருந்து வானத்துக்கு கொண்டு போவார். அவங்க பரலோகத்திலிருந்து வானத்துக்கு வருவாங்க, இயேசுவும் தேவனும். இங்கே சபையும் ஆவியானவரும் பூமியிலிருந்து வானத்துக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க மத்திய வானத்தில். அந்த சந்திக்கும் போது ஆவியானவர் இந்த சபையை, இந்த முண்ட முண்டத்தை, இந்த போ மணவாட்டி, இந்த அந்த அம்மாவை தேவன்கிட்ட கொடுக்குறாரு. தேவன் வந்து அதை இயேசுக்கிட்ட கொடுக்குறாரு. முதலாம் மாதம் ஏவாளுக்கு தேவன் கல்யாணம் முடித்து வச்சார்ல, இவர் இரண்டாம் மாதம் இயேசு, இரண்டாம் ஏவாள் சபை மணவாட்டி. தலையோடு இந்த முண்டம் சேருது. அப்போ இந்த சபை பூர்ணமாகுது, இயேசுவும் பூர்ணமாகிறாரு. அப்போ தான் இயேசுவும் பூர்ணமாகிறார், ஜெகஜோதியாக இருக்கார். மணவாளன் ஆட்டுக்குட்டியாக கல்யாணம். அந்த கல்யாணம் முடித்த உடனே பூமியிலிருந்து பரலோகத்திலிருந்து இறங்கின ஆவியானவர் பூமியிலிருந்து மணவாட்டியை கொண்டு வந்து தேவன்கிட்ட கொடுத்து, தேவன் இயேசுக்கிட்ட கொடுத்து கல்யாணம் முடித்த உடனே தேவனும் ஆவியானவரும் பரலோகத்துக்கு போயிடுவாங்க. கவனிங்க, இயேசுவும் மணவாட்டி சபையும் இதே பூமியில் இயேசு திரும்ப வருவார். அதுக்கு பேர் தான் ரெண்டாவது வருகை. தேவரீர் வருவீர், தேவரீரோட எல்லா பரிசுத்தவான்களும் வருவாங்கன்னு சொல்லி சகரியா பதினாலாம் அதிகாரத்தில் நாலாம் வசனம் அஞ்சாம் வசனத்தில் இருக்கு இல்லையா? அன்றைக்கு அவருடைய பாதம் கிழக்கு ஒலிவ மலையில் வந்து நிற்கும் இருக்கு இல்லையா? அதுதான் ஒலிவ மலையிலிருந்து போனவர் அதே மலையில் வந்து இறங்குறேன்னு சொல்கிறார்ல, அந்த நிகழ்வு தான் ரெண்டாவது வருகை. அது வெளிப்படத்தில் பத்தொம்போது அதிகாரத்தில் வெள்ளை குதிரையில் வர்ற அந்த நிகழ்வு விளக்கி சொல்ல நேரம் இல்லை. என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். அதான் ரெண்டாவது வருகை. இத்தனையும் ஆவியானவர் செய்கிறதுக்கு தான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார் இயேசுவை போல். அதனால் இந்த புரிதலோடு இந்த விளக்கத்தோடு தொடர்ந்து வசனங்களை கேளுங்க. ஆகவே பழைய ஏற்பாட்டில் பரிசுத்தாவி அபிஷேகம் அருளப்படலை, வரலை, புதிய ஏற்பாட்டில் தான் அது பெற்றார்கள் என்ற உண்மையை புரிஞ்சு இந்த அபிஷேகத்தில் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிவோம், இயேசுவை பின்பற்றுவோம். இந்த தேவ வாக்கியங்கள்லாம் பரிசுத்த ஆவியில் தான் அருளப்பட்டிருக்கு. வேறொரு ஆவியில் போயிடாமல், வேறொரு இயேசுவை சொல்லாமல், வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்காமல் ஜாக்கிரதையாய் அபிஷேகம் பெற்றவங்க இயேசுவை, ஒரிஜினல் இயேசுவையும் ஒரிஜினல் சுவிசேஷத்தையும் ஒரிஜினல் ஆவியானவரையும் வழி நடத்தலோடு செயல்படுங்க. அந்த ஒரிஜினல் ஆவியானவர் நிருபங்களில் இருக்கார், சுவிசேஷங்களில் இருக்கார். ஒரிஜினல் இயேசு சுவிசேஷங்கள் இருக்கார், நிருபங்கள் இருக்கார். ஒரிஜினல் சுவிசேஷம் சுவிசேஷங்கள் இருக்குது, நிருபங்கள் இருக்குது, வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருக்குது, புதிய ஏற்பாட்டில் இருக்குது மொத்தத்துக்கு. ஆகவே பழைய ஏற்பாடு காரியங்கள் வேறு, புதிய ஏற்பாட்டு ஊழியம் வேறு. இந்த வேறுபாடோட புரிதலோட பகுத்தறிவோடு கூட செயல்பட அன்போடு உங்களை அழைக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வேறொரு பதிவில் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.